அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி V. சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். ஆனி மாதம் 28ஆம் தேதி சனிக்கிழமை. இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊர் போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அம்மனேரி கலைவாணி நாடக மன்றம், காட்பாடி டு சேனூர் அடுத்த சேனூர் பல்லவன் நகர். ஆரணி தனுஷ் நாடக மன்றம், ஆரணி குன்னத்தூர் அடுத்த மேல் நகர். கலையரசி கட்டைக்கூத்து, கனியம்பாடி அடுத்த சின்ன பாலம்பாக்கம். ஆரணி ஸ்ரீ தனம் நாடக மன்றம், ஆரணி டு களம்பூர் அடுத்த காமக்கூர் பாளையம். ஆரணி துளசி நாடக மன்றம், கண்ணமங்கலம் அடுத்த ஐயம்பாளையம் இந்திரா நகர். கண்ணமங்கலம் அடுத்த ஐயம்பாளையம் இந்திரா நகர். மேல்வயலாமூர் குரு நாடக மன்றம், வள்ளிமலை அடுத்த புண்ணிய பூமி. ஆரணி ஸ்ரீ லிங்கேஷ் நாடக மன்றம், கண்ணமங்கலம் அடுத்த காட்டுக்காநல்லூர். ஆரணி நந்தினி நாடக மன்றம், திண்டிவனம் அடுத்த மானூர். ஆரணி பூவரசன் நாடக மன்றம், கண்ணமங்கலம் அடுத்த கம்ம சமுத்திரம். வடசேந்தமங்கலம் சீனிவாசா நாடக மன்றம், மேல்மருவத்தூர் டு சித்தாமூர் அடுத்த போரூர், போரூர்ல நாடகம். கோணலம் ஏழுமலை நாடக மன்றம், செஞ்சி அடுத்த தலவானூர். செய்யாறு ஸ்ரீ வாணி நாடக மன்றம், வடமாதிமங்கலம் அடுத்த புது கரிக்காத்தூர். ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றம், ஆரணி அடுத்த பையூர் எத்திராஜ் நகர். குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம், கேலூர் அடுத்த விளாங்குப்பம். பெருங்கட்டூர் நவீனா நாடக மன்றம், நெசல் அடுத்த புதுப்பட்டு. ஆரணி அடுத்த நெசல் அடுத்த புதுப்பட்டு, புதுப்பட்டுல நாடகம். மகேந்திரவாடி முத்தாலம்மன் நாடக மன்றம், கண்ணமங்கலம் அடுத்த கொளத்தூர் புதிய அம்பேத்கர் நகர். பதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம், வெம்பாக்கம் அடுத்த அரசங்குப்பம். வந்தவாசி கலைதேவி நாடக மன்றம், செய்யாறு அடுத்த பைங்கினர். மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றம், சூனாம்பேடு அடுத்த கூனங்கரணை. காஞ்சி அபிராமி நாடக மன்றம், சேத்பட் அடுத்த பழைய மரக்கோணம். இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. என்றும் அன்புடன் உங்கள் ஆரணி V. சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம்.